SRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் 13ஆம் நாள், அக்டோபர் 30 வியாழக்கிழமை, நவமி திதி. மதியம் 3 மணி வரைக்கும் வந்து திருவோண நட்சத்திரம் இருக்கு. அதற்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். சூலம் தெற்கு, பரிகாரமா தைலம் எண்ணெய கோவிலுக்கு தானமா கொடுத்துட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி. நீங்க வண்டி வாகன தொழில் பண்ண, அதாவது வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து ஒரு சின்னதா ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்க ஒரு பெரிய கான்ட்ராக்டரா இருந்தாலும் சரிதான், அதை வீடுகள் கட்டி பில்டரா இருந்தாலும் சரிதான், இன்று உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. அதிகப்படியான வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவாங்க. அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைது. ஓம் மகாமாரியம்மனே போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று முயற்சிகள் தாங்க, முயற்சிகள் முயற்சிகள். அந்த முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரும். தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும், ஆளுமை திறமை வெளிப்படும். புதிய தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்துல புதுசா சில ஒப்பந்தங்கள் எல்லாமே போடுவீங்க. அந்த ஒப்பந்தங்களில் பாத்தீங்கன்னா நீங்க நினைத்த மாதிரியே வெற்றிகள் தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, தொழிலுக்காக வியாபாரத்திற்காக சிறிய தூர ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்கு. இடமாற்றங்கள், நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு இடமாற்றங்கள் எல்லாமே இருக்கு. ஓம் நமச்சிவாயா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் குதூகலம், குடும்ப நபர்களுக்கு தேவையான அவங்களுடைய மனசுக்கு என்னென்ன பிடிக்குதோ எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுப்பீங்க. அதன் மூலமாக இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சந்தோஷம் நிலவும். குடும்ப நபர்கள் வந்து உங்க மேல ரொம்ப பிரியமா வந்து மாறிடுவாங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக அதிகப்படியான லாபத்தை ஈர்க்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உயர் அதிகாரிகள் நீங்க பேசுற பேச்சுக்களே வந்து மயங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா பேசுவீங்க. இன்னைக்கு வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், அதாவது மிதுன ராசியிலேருந்து புனர்பூச நட்சத்திரம் இருக்குங்க. அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் தெளிவாகவும் பண்ணுவீங்க. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். தன்னம்பிக்கை உயரும், ஆளுமை திறமை வெளிப்படும். நீங்க தாங்க அந்த ஆபீஸ்ல வந்து கெத்து அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். ஓம் மகாலட்சுமியை நம்ம ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. தொழிலுக்காக சிறு அலைச்சல்கள் இருக்கு. தொழில் சார்ந்த சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. ஒரு ஏற்றுமதி பண்றதுக்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. வெளியூர் போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களை தேடி வரும். ஒரு இடமாற்றம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் முருகா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு லாபமோ லாபம். தொழிலில், வியாபாரத்தில், வேலைகள்ல கூட சரிதாங்க. வேலைகள் என்னங்க லாபம் அப்படின்னா, நம்ம வந்து அங்கே வந்து வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எக்ரிமெண்ட் அப்படிம்பாங்க. அதாவது பதவி, அதாவது ஊதிய உயர்வு வந்து சொல்லுவாங்க.
இது மாதிரியான ஒரு சந்தோஷமான நிகழ்வு எல்லாமே நடக்கும். உங்களுடைய மூத்த சகோதரன் மூலமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நடக்குங்க. ரொம்ப நாளா சில விஷயங்கள் எதிர்பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த விஷயங்கள் மூத்த சகோதரர் மூலமாக நடக்கும். தொழிலில் லாபங்கள், வியாபாரத்தில் லாபங்கள். ஓம் பிரகஸ்பதியே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த எண்ணம், தொழிலில் முதலீடுகள், தொழிலுக்காக வாகனங்கள் வாங்கக்கூடிய, தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு வேலையில வந்து இன்னைக்கு நீங்க இறங்கி எல்லா வேலையும் பார்ப்பீங்க. தொழிலுக்காக வாகனம் கரெக்டான டயத்துல போய் வந்து டெலிவரி பண்ணணும், கரெக்டான இடத்துல வந்து நம்ம ஆபீஸ் இருக்கணும். இது மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. வெளிநாட்டு, அதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுக்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதுக்காக ஒரு டிரான்ஸ்போர்ட் வாகனங்கள் வேணும் இல்லையா, அதை சார்ந்த சில முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. ஓம் ஆஞ்சநேயா போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தந்தையின் மூலமாக அன்பும் அனுசரணையும் ஆதரவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசு சார்ந்த சில கான்ட்ராக்ட் தொழில் எடுத்து பண்ணிட்டு உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த மாதிரியே நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகும். திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து நல்ல நல்ல தகவல்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். ஓம் துர்கா தேவியே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பம், தன்னம்பிக்கை உயரும் இந்த நேரத்துல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தன்னம்பிக்கையோட சில விஷயங்கள் எல்லாமே பண்றோம், இது ஏன் நமக்கு தடங்களா வந்துட்டே இருக்கு, இந்த ஒரு குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத வேண்டாத எதிரிகள், இவர் நம்மளை விட வந்து பெரிய லெவலில் போயிடுவாரோ, நம்மளை வந்து பெரிய பெரிய ஒரு போஸ்டிங் வரை கிடைச்சிருமோ, இதுக்காக நம்ம மேல வந்து தேவையில்லாத சிறு சிறு பழிகளை வந்து சுமத்துவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் குருவே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலில் லாபங்கள், நண்பர்கள் மூலமாக லாபங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைவி வந்து உங்களுடைய துணைவியோ துணைவரோ உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பாராட்டுகள் இருக்கின்றது. ரொம்ப அழகா வேலை பார்க்குறீங்க. உங்க இது மாதிரி வந்து ரொம்ப பேர் வந்து எல்லாமே வேலை பார்த்துருந்தாங்க. ஆனா உங்களை மாதிரி வந்து யாருமே வந்து இந்த வேலையை வந்து பார்த்தது நான் பார்க்கவே இல்லை. இப்படி உங்களுடைய உயர் அதிகாரிகள்ட்ட வந்து பாராட்டுகள் வாங்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைது. ஓம் கந்தா போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். அன்னைக்கு ரொம்ப நாளா ஒரு வேலை தேடி இருக்கீங்க இல்லையா, அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் வந்து அமையும். எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு, எதிர்பாராத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்துல எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கு. வயிறு சார்ந்த சிறு உபாதைகள், அதாவது பிரச்சனைகள், சூழ்நிலையா செரிமான கோளாறுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா எந்த வேலை இருந்தாலும் பாருங்க. ஓ மகாலட்சுமி நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, மனசுல வந்து சந்தோஷம் பொங்கும் அப்படி. ஓகேங்களா? வீட்டுல வந்து அவ்வளவு நல்ல ஒரு அழகான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதன் மூலமாக மனதில் சந்தோஷங்கள் பொங்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைது. குழந்தைகளின் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இப்படி ஒரு குழந்தை வந்து இருக்கிறது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, இது மாதிரி வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதன் மூலமாக குழந்தைகளின் மூலமாக உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைது. பூர்வீக சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துல சில விஷயங்கள் வந்து எதிர்பார்த்திருப்போம் இல்லையா, அந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். ஓம் தாமோதரா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.